Hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்தியாவுல மர்மமான முறையில காணாம போன நகரங்கள் எத்தனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுலயும் நம்ம தமிழ்நாட்டு நகரமும் இருக்குங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வர பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகம் தோன்றிய காலம் முதலே உலகின் வரலாறு என்பது தொடர்ந்து உருவாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. மற்ற நாடுகளைப் போலவே இந்தியாவிற்கு நீண்ட நெடிய வரலாறு உள்ளது. ஆனால் வரலாற்றுக்கு தகவல்களை நாம் எளிதில் தெரிந்து கொள்ள முடியாது. அதற்கு நமக்கு உதவியாக இருக்கும் ஒரே கருவி அகழ்வாராய்ச்சி தான். அகழ்வாராய்ச்சி என்பது மனித காலத்தை கடந்த செயல்முறைகளை புரிந்து கொள்வதற்காகவும் மிகவும் சுவாரஸ்யமான வழிமுறையாகும். அகழ்வாராய்ச்சி மற்றும் வரலாற்று ஆய்வுகளை கட்டுரைகள் மட்டுமே உலகின் எந்த பகுதியிலும் செழிப்பான மற்றும் செழித்தோங்கிய வரலாற்று தளங்களை பற்றி தெரிந்து கொள்ள உதவும் ஒரே ஆதாரமாக உள்ளது. இந்தியாவில் நாம் இப்போது வாழும் நகரங்களுக்கு முன்னால் பல மனித நகரங்கள் இருந்துள்ளன. அந்த நகரங்களை பற்றி நமக்கு தெரிந்து கொள்ள உதவுவது அவர்கள் வாழ்ந்த நகரங்கள் தான். ஆனால் அந்த நகரங்கள் காலப்போக்கில் மறைக்கப்பட்டன. இந்த வீடியோல இந்தியா வரலாற்றுல தொலைந்து போன முக்கியமான நகரங்கள் எத்தனை, அது என்னென்ன நகரங்கள் வீடியோக்குள்ள போய் ஃபுல்லா பார்க்கலாம். தோலாவிரா, குஜராத். இது சிந்து சமவெளி நாகரிகத்தின் நகரங்களில் ஒன்றாகும் மற்றும் இந்தியாவின் மிகப்பெரிய தொல்பொருள் தளமாகும். இது உள்ளூர் கோடட்டா டிம்பா பிரெஞ்சின் மாநகர் தோலாவிரா என்று அழைக்கப்படுகிறது. 1967-68 JP Joshi இந்த இடத்தை கண்டுபிடித்தார். 1990 முதல் இந்த தளம் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் அகழ்வாராய்ச்சியில் உள்ளது. நீர்த்தேக்கங்கள், படிக்கட்டு கிணறுகள் மற்றும் முத்திரைகள், மணிகள், விலங்குகளின் எலும்புகள், தங்கம், வெள்ளி, டெரகோட்டா ஆபரணங்கள் மற்றும் பாத்திரங்கள் போன்ற பல்வேறு பழங்கால பொருட்கள் தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியின் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. விஜயநகர், கர்நாடகா. இந்தியாவில் தொலைந்து போன நகரங்களில் விஜயநகர் மிகவும் பிரபலமானது. இது துங்கபத்ரா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது மற்றும் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாக இந்தியாவின் ஹம்பின் இடிபாடுகள் என்று பட்டியலிடப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நகரத்தை சுற்றி இருக்கும் அதிகப்படியான வாகன மாசுபாடு மற்றும் கட்டுமானம் அழிவில் உள்ளது. இது ஒரு காலத்தில் தென்னிந்தியாவை ஆண்ட விஜயநகர பேரரசின் முக்கியமான நகரமாக இருந்தது. பூம்புகார், தமிழ்நாடு. இது காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது மற்றும் காவிரி பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்தியாவின் பண்டைய துறைமுக நகரங்களில் ஒன்றாகும். இது சோழ மன்னர்களின் தமிழகத்தின் தலைநகரமாகவும் இருந்தது.
தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இந்த நகரம் கிபி 500 கடுமையான கடல் புயலால் அழிந்தது. முசிரிஸ், கேரளா. இது பெரியாற்றின் கரையில் அமைந்துள்ள பண்டைய இந்தியாவின் மற்றொரு காணாமல் போன நகரமாகும். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் எகிப்து, ஏமன், ரோமன் மற்றும் மேற்கு ஆசியா போன்ற நாடுகளை சேர்த்து பல்வேறு கலைப்பொருட்களை இந்த நகரத்தில் கண்டுபிடித்து உள்ளனர். இது கேரளாவில் பரந்து விரிந்த வெளி உலகத்தின் தொடர்பை வெளிப்படுத்துகிறது. லோதல், குஜராத் சிந்து சமவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்களில் ஒன்றாகும். இது 1954இல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அகழ்வாராய்ச்சியின் போது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் நகரம் வெள்ளத்தால் அழிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இருப்பினும் குள்ளமான சுவர்கள், மேடைகள், கிணறுகள், வடிகால் குழிகள் மற்றும் நடைபாதைகள் தளங்கள் இந்த நகரத்தில் காணப்படுகின்றன. ராஜஸ்தான் காளிபங்கன் நகரம் ராஜஸ்தான் மாநிலம் ஹனுமன்கர் நகரில் அமைந்துள்ளது. இது சிந்து சமவெளி நாகரிகத்தின் மாகாண தலைநகராக இருந்தது. இந்த நகரத்தில் தனித்துவமான நெருப்பு பீடங்கள் மற்றும் உலகின் ஆரம்ப கால உழவு வயல் உள்ளது. சுர்கோடாடா, குஜராத். இது குஜராத்தின் கட்ச் நகரில் அமைந்துள்ளது. தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இங்கு குதிரை எச்சங்களையும் சிவப்பு லேட்டரைட் மண் மேடுகளையும் கண்டுபிடித்தனர். இது 1964ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறையினால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. துவாரகா, குஜராத். இது இந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற புனித நகரங்களில் ஒன்றாகும். இந்த நகரம் 6 முறை நீரில் மூழ்கியதாக நம்பப்படுகிறது. துவாரகாவின் கடலோர பகுதியில் செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சியில் நீரில் மூழ்கிய குடியிருப்புகள், ஒரு பெரிய கல்லால் கட்டப்பட்ட தொட்டி மற்றும் 3 துளைகள் கொண்ட முக்கோணக்கல் நங்கூரங்கள் போன்றவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. pattadakal, கர்நாடகா. இது மலபிரபா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது மற்றும் இந்தியாவின் உலக பாரம்பரிய தலங்களில் ஒன்றாகும். 745ஆம் ஆண்டில் ராணி லோகமகாதேவி காஞ்சியின் பல்லவர்களின் மீது தனது கணவரின் வெற்றியின் நினைவாக கட்டப்பட்ட விருபாஷா கோவில். இந்த கோவில் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். அவ்வளவுதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.